சென்னை பெரும்பாக்கத்தில் பெற்ற தாயே இரண்டு வயது மகனுக்கு சூடு வைத்தும் சுடுதண்ணீரை உடலில் ஊற்றியும் துன்புறுத்திய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பெண்ணின் இரு குழந்தைகளும் மீட்கப்பட்டுள்ள நிலையில் குழந்தைக்கு நேர்ந்தது என்ன?
அம்மா தானே அந்த பிள்ளைக்கு வயிற்றுல உட்காரும்போது எழுந்துக்க முடியல, உட்கார முடியல. உன் கூட நான் எவ்வளோ செத்தேன், முடியலன்னா அனாதை ஆசிரமம் எவ்வளோ இருக்கு, கொண்டு கொடுத்து ஒளிஞ்சிருக்கலாம்ல. ஏம்மா இங்கே உங்கள் ஏரியா ஃபுல்லாக பார்த்து காரி துப்புறாங்க, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. இப்படி அடி கடிச்செல்லாம் வச்சிருப்ப.
சென்னையை அடுத்த பெரும்பாக்கம் பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தவர் ஸ்ரீதேவி. இவரது கணவர் கனகராஜ். இந்த தம்பதிக்கு திருமணமான புதிதில் குழந்தை இல்லாததால் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்தனர். பின்னர் இவர்களுக்கு ஆண் பெண் என இரு குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறந்துள்ளது. குழந்தைகளுக்கு இரண்டு வயது ஆன நிலையில் ஸ்ரீதேவியின் கணவர் கனகராஜ் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் ஸ்ரீதேவி கனகராஜ் தம்பதியின் இரண்டு வயது மகன் தர்ஷனுக்கு திடீரென தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே அவருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பதற்காக சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு குழந்தையை பார்த்து கொள்ள ஆப் மூலமாக ஆன்லைனில் லட்சுமி என்ற பணிப்பெண்ணை புக் செய்து வரவழைத்துள்ளார் ஸ்ரீதேவி. அதே நேரம் வீட்டில் இருக்கும் பெண் குழந்தையை பார்த்து கொள்ள செல்வி என்ற பணிப்பெண்ணை வரவழைத்திருக்கிறார். மருத்துவமனைக்கு வந்த பணிப்பெண் லட்சுமி குழந்தை தர்ஷனை பார்த்தபோது உடல் முழுவதும் காயங்கள் இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே இது குறித்து பெரும்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த போலீசார் விசாரித்தபோது குழந்தையின் உடலில் சூடு வைத்தும் கடித்தும் கிள்ளியும் சுடுதண்ணீர் ஊற்றியும் கொடுமைப்படுத்தியது தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதைத் தொடர்ந்து குழந்தைகள் நல பாதுகாப்பு குழும அதிகாரிகளில் ஒருவர் ஸ்ரீதேவியின் வீட்டிற்கு சென்று விசாரணை மேற்கொண்டார். வீட்டில் இருந்த பெண் குழந்தையின் உடலில் காயங்கள் ஏதும் இல்லை என்பது தெரிய வந்தது. இதுகுறித்து ஸ்ரீதேவியிடம் விசாரித்தபோது அதை ஏற்க மறுத்துள்ளார். அவரிடம் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தையை சிகிச்சை முடிந்த பின்பு குழந்தைகள் பாதுகாப்பு நல குழும அதிகாரிகள் மீட்டு குழந்தைகள் நலக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளனர். அதேபோல் வீட்டில் இருக்கும் பெண் குழந்தையையும் மீட்டு குழந்தைகள் நலக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளனர்.
சுடுதண்ணி ஊற்றிருக்கிறாங்க, கடிச்சு வச்சுருக்காங்க, கிள்ளி கிள்ளி இப்போ நகை கீறல், உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது. அவங்க ஃபோனில் காமிச்சதை நான் நேராக பார்க்கல. இப்போ குழந்த பிறந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் சுறுசுறுன்னு தான் இருக்கும். அதாவது வேலைக்கு வர்றவங்கக்கிட்ட அப்படி தானே இருப்பாங்க, அப்படி தான் நாங்கள் நினைப்போமே தவிர மற்றபடி எங்களுக்கு அவங்கள பற்றி அவ்வளோவா தெரியாது.
அவங்க ஹஸ்பண்டு நல்ல டைப்பு, கிராமத்தாள். இப்போ வந்து அமெரிக்கா போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதுவும் உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது.
உடல் முழுவதும் காயங்களுடன் இருக்கும் இரண்டு வயது ஆண் குழந்தைக்கு என்ன ஆனது, எப்படி அந்த காயங்கள் உருவானது என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.